திருடும்போது தனக்கு சந்தோஷம் கிடைக்குதுன்னு, அதனால தான் 15 வருஷமா திருடுறேன்னு திருட்டு வழக்கில் சிக்கிய திமுக நிர்வாகி பகீர் வாக்குமூலங்கள் கொடுத்திருக்காங்க. சென்னை அருகே பேருந்தில் பயணம் செஞ்சுக்கிட்டு இருந்த ஒரு பெண்கிட்ட இருந்து 5 சவர நகையை திருடின வழக்குல திமுக ஊராட்சி மன்ற தலைவர் Bharathi கைது செய்யப்பட்டிருக்காரு. விசாரணையில 15 வருஷமா நகை திருடி வர்றேன்னு, அதனால ஒரு ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸே கட்டி இருக்கன்னு தானே ஒத்துக்கிட்டாராம். கிருஷ்ணகிரி, வேலூர், காஞ்சிபுரம், ஆம்பூர் இப்படி பல இடங்கள்ல பேருந்துகள்ல ஏறி பெண்களோட பேசிக்கிட்டே நகையை பறிச்சிருக்கேன்னும், அதனால தான் வணிக வளாகம் கட்டியும் மாசம் ஆயிரக்கணக்கில் வாடகை வருமானம் வருதுன்னு போலீசார்கிட்ட சொல்லியிருக்காங்க. பணம் பதவி எல்லாம் வந்தாலும் திருடுறதுல தான் தனக்கு சந்தோஷம் அப்படின்னு, நகை பார்த்தாலே திருடணும்னு தோணுதுன்னு Bharathi சொல்லியிருக்காங்க. இந்த சம்பவம் தமிழகம் முழுக்க பெரிய பரபரப்பை உண்டாக்கி இருக்க நிலைமையில எதிர்க்கட்சிகளும் கடும் விமர்சனங்களை தெரிவிக்கிறாங்க. இது போன்ற சட்ட ரீதியான தகவல்களை தெரிந்து கொள்ள ஐகான் லீகலுடன் இணைந்திருங்கள்.